வணக்கம். சமீபமாக ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி பல காரணத்தினால கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கோயம்புத்தூர், திருப்பூர் எடுத்துட்டிங்கன்னா மூணாயிரம் கோடிக்கு மேலே டர்ன் ஓவர் பண்ணுறது ஏழு கம்பெனி இருக்குது. ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே பண்ணுறது அது ஒரு நாலஞ்சு இருக்குது. ஆயிரம் கோடிக்கு மேலே பண்ணுற டர்ன் ஓவர் பண்ணுற கம்பெனி வந்து ஒரு முப்பது முப்பது நாற்பது கம்பெனிஸ் இருக்காங்க. ஐநூறு கோடிக்கு மேலே பண்ணுறவங்க ஐம்ப ஐம்பதுக்கும் மேற்பட்ட கம்பெனிஸ் இருக்குது. நூறு கோடிக்கு மேலே டேர்ன் ஓவர் பண்ணுறவங்க நூறு கம்பெனி இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சிட்டியில் இருந்துட்டு நம்மளுக்கு எப்பேற்பட்ட ஒரு எம்பி வேணும்னு நீங்கள் வந்து யோசிக்கணும். நான் பிஜேபிக்காரன் இல்லை, பிஜேபிக்கு ஓட்டு கேட்கறக்காக நான் இதை பதிவு பண்ணல. ஆனால் நம்ம சிந்திக்கணுங்கிறக்காக நான் சொல்கிறேன். கோயம்புத்தூர் இருக்கிறீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், சேலத்திலிருந்து கொச்சின் வரைக்கும் அந்த பைபாஸ், நடுவில் நீலாம்பூர்லேருந்து மதுக்கரை வரைக்கும் ஒரு இருபத்தேழு கிலோமீட்டர் இன்றைக்கும் சிங்கிள் லேனு. இதை வந்து விரிவாக்கம் பண்ணணும்னு பத்து வருஷமாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், யாருமே பண்ணல. அது மட்டும் கிடையாது, இது ஈஸ்டர்ன் பைபாஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது எல்லா ஹைவேஸையும் லிங்க் பண்ணுற மாதிரி நேஷ்னல் ஹைவேஸை அவனாசி ரோட்லேருந்து நீங்கள் பெருநாக்கம்பாளையத்துக்கு க டைரெக்டாக லிங்க் ஆகுது. அதே மாதிரி பெருநாயக்கம்பாளையத்துலேருந்து அப்படி சுற்றி வந்தீங்கன்னா இந்த சைடு பாலக்காடு ரோடு வரைக்கும் லிங்க் ஆகுது. இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ஸ் இருந்தால் தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகும். கிளாசிக்கல் உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. பாரத் மாலா ஸ்கீம்னு சொல்லி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் மாண்புமிகு நிதின் க கட்கரி அமைச்சர் வந்து ஒரு ஸ்கீம் சொல்கிறாரு. அதாவது முக்கியமான ரெண்டு தொழில் ந நகரங்களை வந்து சேர்த்தணும் ஒரு எக்ஸ்பிரஸ் ஹைவேலன்னு. ஒரே நாள் ரெண்டாயிரத்தி பதினேழில் மைசூர் பெங்களூர், கோயம்புத்தூர் கரூர் வந்து இணைக்கணும்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் வருது. அந்த ரோடு எந்த மாதிரி ரோடுனா கோயம்புத்தூர்லேருந்து கரூர் ஒரு மணி நேரத்தில் போயிடலாம். க்ரீன்வே ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் வந்து கோயம்புத்தூர்லேருந்து இந்த சைடு பெரியநாயக்கம்பாளையம், அந்த சைடு வந்து மதுக்கரை ரோடு வரைக்கும் அந்த ரோடே கனெக்ட் பண்ணுது. அந்த மாதிரி ஒரு ஃபென்டாஸ்டிக் டிரான்சிட் ரோடு அது. அதே மாதிரி தான் ரோடும் பெங்களூர்லேயும் மைசூர்லேயும் பண்ணாங்க. இந்த பெங்களூர் மைசூர் ரோடு பத்து லேன் ரோடாக வந்து இன்றைக்கி கம்ப்ளீட் ஆகி போன எலெக்ஷனுக்கு முன்னாடி மோடி அவர்கள் வந்து அதை திறந்து வச்சுட்டு போயிட்டார். இன்னொரு உதாரணம் மெட்ரோ. மெட்ரோ வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் இந்தியா பூரா நா நாலு சிட்டிலையும் என்னமோ தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இருபத்தி ரெண்டு சிட்டிக்கு வந்திருக்குது. ஆனால் கோயம்புத்தூருக்கு வரல. கோயம்புத்தூருக்கு வரணும்னு சொல்லி சாங்ஷன் பண்ணது ரெண்டாயிரத்தி பதினொன்றில். இத்தனை வருஷம் காலமாச்சு நம்ம ஊரில் மெட்ரோவில் ஒன்றும் கிடையாது. கோயம்புத்தூரில் நம்ம வண்டி எடுத்துகிட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியுதா? அவ்வளோ கஷ்டம், நெரிச்சல். இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எப்போவே முடிச்சிருக்கணும். கோயம்புத்தூரில் வந்து நம்ம வந்து நாயுடுவாக இருந்தாலும் சரி, கவுண்டராக இருந்தாலும் சரி, செட்டியாராக இருந்தாலும் சரி சரி ஒரு தாய் மக்கள் போல் வாழ்ந்துருக்கோம் நம்ம. எக்காலத்துக்கு ஒன்றும் கோயம்புத்தூரில் அந்த மாதிரி ஒரு பிரிவினை இல்லாமல் இருந்த ஊர். அதனால தான் கோயம்புத்தூர் வந்து இன்றைக்கி இவ்வளோ டெவலப் ஆச்சு. இந்த ஜாதி மதத்தை பார்த்து கோயம்புத்தூருக்கு வர முன்னேற்றத்தை தயவு செஞ்சு தடுத்திடாதீங்க. சி இருக்கிற ஐநூற்றி நாற்பது எம்பிஸ் எலெக்ஷனில் இங்கே கோயம்புத்தூர் நிற்கிற அந்த எம்பிக்கு மட்டும் என்ன பெருமை? டைரக்டாக நம்ம வந்து ஒரு கேபினெட் மினிஸ்டரை வந்து நம்ம வந்து அவ- ம- ஓட்டு போடுறோம். சாதாரணமான ஒரு எம்பிக்கு ஓட்டு போடல. டைரக்டாக நம்ம வேண்டியதை போய் நம்ம கேட்கலாம் அண்ணாமலை அவர்கிட்ட. யார் வந்து என் மண் என் மக்கள்னு சொல்லி இந்த மண்ணை நேசித்து அவங்க வந்து நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும்.